கத்தார் SIGTA விருதுகள் குழுவால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பு.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
சந்திப்பானது நேற்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி சென்டாரா வெஸ்ட் பேயில் நடைபெற்றது. குறித்த சந்திப்பில் கத்தாரில் உள்ள சமூக வலைதள பிரபலங்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் அமைப்பின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். குறிப்பாக எமது ஸ்கை தமிழ் ஊடகம் சார்பாக பணிப்பாளர் ஜே எம் பாசித் மற்றும் பிராந்திய முகாமையாளர் ஹுபைப் முசம்மில் ஆகியோர் கலந்து கொண்டனர். இச்சந்திப்பில் குறித்த விழா சம்பந்தமான விடயங்களை ஏற்பாட்டுக் குழு தெளிவுபடுத்தினர். இதற்கு முதல் தமிழ் மகன் விருது விழா மூன்று வருடங்களாக கத்தாரின் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இவ்வருடம் அதே குழுவால் SIGTA என்ற பெயரில் இவ்விழாவை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்விருது விழாவானது வெளிநாட்டில் வசிக்கும் தென்னிந்தியர்கள் மற்றும் தென்னிந்திய திரைப்பட பிரபலங்களின் சிறந்த சாதனைகளை கௌரவிக்கும் மிக பிரம்மாண்டமான நிகழ்வாகும். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலத்தில் உள்ள ஆளுமைகள் விண்ணப்பிக்க முடியும். குறித்த விருதிற்கு விண்ணப்பிக்கும் இறுதி திகதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு எட்டாம் மாதம் பதினைந்தாம் திகதி ஆகும்.